காவிரி விவகாரத்தில் கன்னடர்கள் குறித்து பேசியதற்கு கர்நாடகாவில் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் சத்யராஜ் இன்று வருத்தம் தெரிவித்தார்.
வணக்கம். ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் காவிரி நதிநீர் பிரச்சனையின் போது கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள். தமிழ் படங்கள் திரையிடுவதை நிறுத்தச் சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழ் திரையுலகின் சார்பில் நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் பலரும் ஆவேசமாக பேசினார்கள். அவர்களில் நானும் ஒருவன். அப்படி நான் பேசிய போது என்னுடைய சில வார்த்தைகள் கன்னட மக்களின் மனதை புண்படுத்தியதாக அறிகிறேன். அந்த சில வார்த்தைகளுக்காக ஒன்பது வருடங்களுக்கு பிறகு நான் கன்னட மக்களிடம் என் மனப்பூர்வமான வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மனப்பூர்வமான வருத்தத்தை ஏற்றுக்கொண்டு பாகுபலி படத்தின் இரண்டாம் பாகத்தை வெளியிட ஒத்துழைக்குமாறு கன்னட மக்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுகுறித்து பாஜக கட்சியைச் சேர்ந்த நடிகர் எஸ் வி சேகர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கிறார். சத்யராஜ் மிகவும் பெருந்தன்மையானவர். காவிரியில் கர்நாடகா தண்ணீர் விடவில்லை என்றால் விடவில்லை என்றுதானே கூற முடியும். நிறைய தண்ணீர் வந்துவிட்டது, வயிறு நிரம்பிவிட்டது என்றா கூற முடியும்? இவ்வாறு கேள்வி கேட்டிருக்கிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை கர்நாடகா மதிக்கவில்லை என்றால் மதிக்கவில்லை என்றுதானே கூற முடியும். அரசியல்வாதிகள் அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை எத்தனையோ கருத்துக்களை மாற்றிக்கொள்கின்றனர். ஆனால் நடிகர் என்பதற்காக சத்யராஜ் குறிவைக்கப்படுகிறார். ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு சத்யராஜ் பேசிய பேச்சுக்கு பாகுபலி ரிலீஸ் ஆகும் நேரத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பது நூறு சதவிகிதம் அரசியல் உள்நோக்கம் கொண்டதாகவே நான் பார்க்கிறேன். நம் ஊரிலிருந்து மணல் செல்லாவிட்டால் கர்நாடகாவில் கட்டுமான தொழில் ஸ்தம்பித்துவிடும். தமிழ் ஐடி ஊழியர்கள் பெங்களூரை விட்டு கிளம்பினால் என்னவாகும் என்பதையெல்லாம் கர்நாடகா யோசித்து பார்க்க வேண்டும். சத்யராஜ் தொடக்கம் முதலே தன்னை தமிழர், தமிழ் நடிகர் என அடையாளம் காட்டிக்கொண்டவர். எனவே அவரை எதிர்க்கிறார்கள். வேறு சில நடிகர்கள் கர்நாடகா சென்றால் தன்னை கன்னடன் என்றும் ஆந்திரா போனதும் தெலுங்கன் என்றும் பேசி தப்பித்து விடுவார்கள். இவ்வாறு எஸ் வி சேகர் தெரிவித்திருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.